ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளின் நடவடிக்கைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு பல்வேறு கட்சிகளும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. போலியான பூச்சிக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்களை தயாரிக்கும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் வெங்காய விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியாவிலிருந்து வெங்காயம் இறக்குமதி செய்ய அந்நாட்டு இடைக்கால அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளின் நடவடிக்கைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதுகுறித்து விவாதிக்க அனுமதி கோரியிருந்தனர். இதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து முதலில் நண்பகல் 12 மணி வரையிலும் பின்னர் பிற்பகல் 2 மணி வரையிலும் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சிவசேனா கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி பிரியங்கா சதுர்வேதி கூறியுள்ளார். அனைத்துக் கட்சிகளாலும் நன்மதிப்பு பெற்ற திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் நடைபெறும் என்று நம்புவதாக அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த கருத்து சிவசேனா தலைமையின் பரிந்துரைக்கு உட்பட்டது என்றும் அவர் கூறியுள்ளார். பாரபட்சமற்ற முறையில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் நடந்து கொண்டால் நாடாளுமன்ற அவையின் பாரம்பரியத்திற்கு அது வலு சேர்க்கும் என்று காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சுக்தேவ் பகத் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உள்ள 786 உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். 394 வாக்குகள் கிடைக்கும் பட்சத்தில் வெற்றி வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் 293 உறுப்பினர்கள் உள்ளனர். மாநிலங்களவையில் 129 உறுப்பினர்கள் உள்ளனர். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் இரு அவைகளிலும் 300 உறுப்பினர்கள் உள்ளனர். சமாஜ்வாடி கட்சித் தலைவர் திரு ராம்கோபால் யாதவ் குடியரசு துணைத் தலைவர் நியமனம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் ஒருமித்த முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்நிலையில் இக்கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் குறித்த முடிவு விரைவில் அறிவிக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கே.சி. வேணுகோபால் கூறியுள்ளார். கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இக்கூட்டணி சார்பில் அறிவிக்கப்படும் வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கப்படும் என்று திமுக அறிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று மாலை எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக போட்டியிடுவது வரவேற்கத்தக்கது என்றும் திமுக இந்த வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்றும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தைச் சேர்ந்த மகாராஷ்டிர ஆளுநர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று கூறியுள்ளார். கட்டுமான தொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் பொருட்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கேட்டுக் கொண்டுள்ளார். ஹைதராபாத்தில் இன்று கட்டுமான தொழில் நிறுவன சங்கங்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த கண்காட்சியை பார்வையிட்ட அவர், உள்நாட்டிலேயே சர்வதேச தரத்திற்கு ஏற்ப கட்டுமானப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுவதாக கூறினார். கட்டுமான தொழிலை ஊக்குவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வீடுகளை கட்டித் தருவதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமளிக்காமல் தரமான வீடுகளை நுகர்வோருக்கு கட்டித்தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
போலியான பூச்சிக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்களை தயாரிக்கும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் தரமற்ற பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்தப்பட்டதால் சோயாபீன் பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் குறித்து ஆய்வு செய்வதற்காக அம்மாநிலத்திற்கு சென்றுள்ள திரு சிவராஜ் சிங் சௌஹான் ரைசன் மற்றும் விடிஷா மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள சேதங்களை பார்வையிட்டார். அப்போது விவசாயிகளை சந்தித்து பேசிய அவர், போலியான பூச்சிக்கொல்லி மருந்துகள் குறித்த விழிப்புணர்வு நாடு முழுவதும் ஏற்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். திரு சௌஹானின் உத்தரவின் பேரில் போலி பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் உரங்கள் தயாரிப்பு குறித்து ஆய்வு செய்வதற்கு இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் விசாரணைக் குழு ஒன்றை அமைத்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட சோயாபீன் பயிர்களை பார்வையிட்டு பயிர் சேதம் குறித்தும் அவர்கள் மதிப்பீடு செய்வார்கள் என்று எமது போபால் செய்தியாளர் தெரிவிக்கிறார். சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் மாவட்டத்தில் உள்ள பஸ்தர் வனப்பகுதியில் நக்ஸலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்புப் படை வீரர் ஒருவர் வீரமரணம் அடைந்தார். மேலும் மூன்று வீரர்கள் காயமடைந்தனர். தேசிய பூங்கா பகுதியில் பாதுகாப்புப் படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது நக்ஸலைட்டுகள் மேற்கொண்ட குண்டுவெடி தாக்குதலில் பாதுகாப்புப் படை வீரர் உயிரிழந்தார். காயமடைந்த மூன்று வீரர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் உள்ள நீர்த்தேக்கங்களும் நிரம்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக தென்காசி மாவட்டம் முழுவதுமே குளிர்ச்சியான சீதோஷண நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் அருவிகளில் நீர்வரத்தும் தொடர்ந்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மழை என்பது பெய்து வருவதால் பிரதான அருவியான குற்றால மெயின் அருவி மற்றும் ஐந்தருவிகள் மற்றும் பழைய குற்றால அருவிகளில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு வருவதால் சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அருவியில் குளிக்க முடியாமல் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். மாவட்டத்திற்குட்பட்ட அடவிநயினார் அணை, குண்டாறு அணை, கருப்பாநதி அணை, ராமநதி அணை உள்ளிட்ட அணைகளின் நீர்வரத்து என்பது வெகுவாக உயர்ந்து வருவதால் கார் சாகுபடி செய்துள்ள விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டத்திலிருந்து சா. செந்தில்.
ஜம்மு காஷ்மீரின் பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனையடுத்து ஜம்மு மண்டலத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை வரை ஜம்மு காஷ்மீரின் பல பகுதிகளில் கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அடுத்து பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் பெருமழையால் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்படக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் பெரிய கற்கள் பெயர்ந்து விழக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு, ரியாசி, உதம்பூர், ரஜௌரி, பூஞ்ச், சம்பா, கத்துவா ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. டோடா, கிஸ்துவார், ராம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்நிலைகளுக்கு அருகேயும் மண் சரிவு ஏற்படக்கூடும் பகுதிகளுக்கும் மக்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுற்றுலாப் பயணிகள், வாகன ஓட்டுநர்கள் மற்றும் மலையேற்றத்தில் ஈடுபடும் வீரர்கள் உள்ளிட்டோர் வானிலையில் ஏற்படும் மாற்றத்தை நன்கு கவனித்து பயணத்தை திட்டமிடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பங்களாதேஷில் வெங்காய விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியாவிலிருந்து வெங்காயம் இறக்குமதி செய்ய அந்நாட்டு இடைக்கால அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த 5 மாதங்களுக்கு மேல் வெங்காய விலை அந்நாட்டில் கடுமையாக உயர்ந்து வருவதை அடுத்து வர்த்தகர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று அந்நாட்டு அரசு இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. முதற்கட்டமாக 150 டன் வெங்காயம் பங்களாதேஷில் உள்ள ஹிலி துறைமுகத்தை நேற்று சென்றடைந்தது. மேலும் 660 டன் வெங்காயம் சோனா மஸ்ஜித் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் உள்நாட்டு வெங்காய உற்பத்தி குறைந்ததை அடுத்து அதன் விலை கடுமையாக உயர்ந்தது. இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் அண்மையில் பெய்த கனமழையால் உயிரிழந்தோருக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்ரஸ் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். சொந்தங்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அந்தந்த நாட்டு அரசுகள் செய்து தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளின் நடவடிக்கைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு பல்வேறு கட்சிகளும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன.
போலியான பூச்சிக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்களை தயாரிக்கும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் வெங்காய விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியாவிலிருந்து வெங்காயம் இறக்குமதி செய்ய அந்நாட்டு இடைக்கால அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.